இருப்பதை அவர்கள் பல இன்னல்களுக்கிடையில் வாழ்கின்ற நேரத்தில் கூட இதை கடைபிடிக்கிறார்கள் என்கின்ற பொழுது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். டாக்டர் ஐயா பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், அயோத்திதாசர் இங்கு வந்து புத்த மதத்தை தோற்றி வைத்தார் என்று. நம்முடைய வரலாறை பார்க்கின்ற பொழுது, தமிழ் வரலாறை முக்கியமாக பார்க்கின்ற பொழுது புத்த மதம் தான் நம்முடைய அடித்தளம். காலங்களின் மாற்றங்களால் நாம் பல்வேறு மதங்களை சார்ந்திருக்கலாம், பல்வேறு இனங்களை சார்ந்திருக்கலாம். அடிப்படையில் நாம் அனைவருமே புத்தத்தை சார்ந்தவர்கள் தான். தமிழ் இலக்கியங்களில் பார்க்கின்ற பொழுது ஐம்பெரும் இலக்கியங்கள் என்று சொல்வார்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, வளையாபதி. இந்த ஐந்து இலக்கியங்களை படிக்கின்ற போது இலக்கியங்கள் நாம் எதுக்கு எடுத்துக்கொள்கிறோம் என்றால், இலக்கியங்கள் காலத்தின் கண்ணாடி. இலக்கியங்கள் சொல்கின்ற கருத்தை விட அந்த இலக்கியங்கள் எழுதப்பட்ட சூழலையும் அக்காலத்தில் வாழ்ந்த மக்களின் வாழ்க்கை முறையும் சொல்கின்றது. ஆகவே அது காலத்தின் கண்ணாடி. இந்த இலக்கியங்கள் 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட இலக்கியங்கள். இந்த இலக்கியங்கள் பார்க்கின்ற பொழுது சிலப்பதிகாரம் எந்த ஒரு மதத்தை பற்றியும் பேசவில்லை. அடுத்து 4 இலக்கியங்கள் இருக்கின்றன. அதில் மணிமேகலையும் குண்டலகேசியும் பௌத்தத்தை பற்றி பேசுகிறது. மீதமுள்ள சீவக சிந்தாமணியும் வளையாபதியும் ஜைனிசத்தை பற்றி பேசுகிறது. ஆகவே அந்த காலகட்டங்களில் மற்ற மதங்கள் என்று நாம் பேசுகின்றோமே, அந்த மதங்கள் இல்லை. மதங்கள் உருவாவதை தவறு என்று சொல்லவில்லை. அதாவது நாம் அடிப்படை நம்முடைய you search for our root, our root is பௌத்தம். இந்த பௌத்தத்தில் தான் மனிதர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அந்த அயோத்திதாசர் அவர்கள் இங்கு வந்து பௌத்தத்தை துவக்கி வைத்ததும் இந்த KGF மக்கள் பௌத்தத்தை தழுவியதற்கும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் இவர்கள் மனநிலையை அப்படி ஒரு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், அடுத்தவர்களை மதிக்க வேண்டும், அடுத்தவர்களோடு சேர்ந்து கூட்டு குடும்பமாக வாழ வேண்டும் என்ற மகிழ்வான எண்ணங்களுடைய மக்கள். நான் உங்களிடத்தில் அதிகமாக நேரங்களை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நான் அனைவருக்கும் வாழ்த்து சொல்லி என்னை இந்த நேரத்தில், இந்த புனிதமான நாட்களில் என்னை அழைத்து கௌரவித்ததற்காக மிக்க நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தோழர் நன்மதி செல்வன் அவர்கள் தொல்காப்பியத்தை பற்றி பேசினார். மணிமேகலை, அமுது சுரபி மணிமேகலை பற்றி மணிமேகலை மாதவி.
முன்னாள் தங்கச்சுரங்க STPP தொழிலாளர்களின் வீடுகளை சொந்தமாக்கும் செயலை துணிவுடன் செய்து வெற்றி கண்ட முயற்சியின் முகவரியே, சுயநலத்திற்காக சமூகத்தை சீரழித்து நாசப்படுத்தி வாழ்பவர்கள் மத்தியில் சமூக நீதிக்காகவும் சகோதரத்துவத்திற்காகவும் சம தர்மத்திற்காகவும் வாழ்ந்து வரும் விடியலின் லட்சியமே, பொன்வயலின் புதையலே, பகுத்தறிவின் வாசனையே, தர்மத்தின் தலைமகனே, புரட்சியின் புதுமையே, மனித நேயத்தின் மகுடமே, மாண்புமிகு ஆர் நன்மதி செல்வன் ஐயா அவர்களே, தங்களின் சீரிய தொண்டினை பாராட்டி தன்மதி சூரியன், தங்களின் சீரிய தொண்டினை பாராட்டி தன்மதி சூரியன் என்கிற விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம். முன்னாள் தங்கச் சுரங்க STPP தொழிலாளர்கள் வீடுகளை சொந்தமாக்கிய உங்கள் சரித்திர சாதனையை வரலாறு மட்டும் பேசாது, இல்லை இல்லை, நீங்கள் வரலாறாகவே வாழ்வீர்கள் வையம் உள்ளவரை என்று இந்த பாராட்டு பட்டயத்தை உங்கள் சார்பாக நான் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய OSD ஐயா அவர்களுக்கு வழங்குகிறேன். வாழ்நாளில் இதை நாம் மறக்கவே முடியாது.
சைடில் போங்க, சைடில் போங்க, சைடில் வந்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
Doctor, doctor, doctor sir.
Okay okay.